ஒண்ணு தெரியுமா? ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தேவன்ட்ட அவ நம்மளை கூப்பிடும் போது ஃபர்ஸ்ட் டைம்ல ஒண்ணுமே இல்லாம இருந்தாலும் பாரமான எதையும் நீ என்கிட்ட தூக்கிட்டு வரணுங்கிற அவசியம் இல்ல. ஆனா நான் கூப்பிடும் போது கூப்பிடுகிற நேரத்துல சரியா நீ டைமுக்கு வந்து எனக்கு முன்னாடி ஆயத்தத்தோட நின்னுட்டேன்னா உனக்கு எழுதவே உனக்கு தர வேண்டிய சகல வார்த்தைகளையும் அபிஷேகத்தையும் வல்லமையும் நான் உனக்கு அந்த மகிமையின் அனுபவத்தில் உனக்காக நான் எழுதி தருவேன். இதுதான் உண்மை, இதுதான் உண்மை. எந்த பாரங்களையும் மோசே ஆயத்தப்படுத்திட்டு போகல. வேத வசனத்தை இன்ட்ரெஸ்டா கேளுங்க. கர்த்தர் சொன்னபடி மோசே அதிகாலமே எழுந்து ஆயத்தப்பட்டு அவன் மலைக்கு போ- அந்த மனிதன் போனான் என்று வேதம் சொல்லுகிறது. அவன் மலையின் மேல் நின்றான். ஒரு ம- ஒரு மேகம் வந்து அந்த அந்த மலையவே என்ன பண்ணிக்கிச்சான், மூடிக்கிச்சான். கர்த்தர் நடு- அந்த அந்த மேகத்தின் நடுவில் இறங்கி வந்து மோசேயோடு பேசினார். நாற்பது நாட்கள் பேசுறார், நாற்பது நாட்கள் பேசுறார். அதனாலதான் கீழே இருக்கிற ஜனங்களுக்கு ஒண்ணும் தெரியல. மலைக்கு போன மோசேக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. பல நேரத்துல அப்படிதான் கர்த்தருடைய ப்ராசஸ் போயிட்டு இருக்கும். ஆனா நம்ம அவசரப்பட்டுக்கிட்டே இருப்போம். அப்படி ப்ராசஸ் போயிட்டே இருக்கும். இங்க பாரு, அதுக்குத்தான் அதுக்குத்தான் உனக்காகத்தான் பல காரியங்களை நான் ஆயத்தப்படுத்திக்கிட்டு இருக்கிறேன். ஆனா அதனுடைய க- விவரங்கள் நமக்கு பு- தெரியாதனால புரியாதனால நம்ம என்ன செய்து விடுகிறோம், நாம் அவசரப்படுகிறவர்களாய் மாறி விடுகிறோம். அப்ப இந்த நியாயப்பிரமாணத்தை தம்முடைய ஜனங்களுக்கு என்ன செய்தார்னா, கர்த்தர் இப்படி மகத்துவமானதை எழுதி கொடுத்தார். அவர் சொந்த விரலால அவராவே அந்த கல்லை அவர் தானே ரெடி பண்ணியிருக்கணும் மலையில, இல்ல அந்த கற்பலையை ரெடி பண்ணி அவருடைய அவருடைய ஹேண்ட் ரைட்டிங் எவ்வளவு அழகா இருந்திருக்கும் இல்ல? ஆனா கீழே ஜனங்க செஞ்ச தப்புனால மோசே அந்த கற்பலையை என்ன பண்ணிட்டாரு, உடைச்சிட்டாரு. அதுக்கப்புறம் திரும்ப மோசே ஒண்ணு ரெடி பண்ண வேண்டியதா போச்சு. சில சிரமங்களை நாமளாவே என்ன செஞ்சுக்கிறோம், உண்டாக்குறோம். இதெல்லாம் ஒண்ணு தெரியுமா? இதெல்லாம் அந்த pattern ல தான் வருது, இந்த வரிசையில தான், இதன் அடிப்படையில தான் நமக்கு வருது.